வணக்கம். இன்னைக்கு அக்கினி சிறகையில யார் கதையை நம்ம பார்க்க போறோம்னா, ருக்மணி தேவி அருண்டேல் அப்படிங்கிறவங்க. இப்போ நம்ம பரதநாட்டியம்னு சொல்றோமா, அந்த பரதநாட்டியத்துக்கு பேர் கொண்டு வந்தவங்களே இவங்க தான். எல்லா பிள்ளைங்களும் பரதநாட்டியம் ஆடுறாங்களா, அந்த பரதநாட்டியத்துக்கு முதல்ல சதீர் அப்படிங்கிற ஒரு ஆட்டம் இருந்துச்சு. அந்த பரதநாட்டியம்னு பேர் கொண்டு வந்தது யாருன்னா ருக்மணி தேவி அருண்டேல் அவங்க தான். இவங்க வந்து நீலகண்ட சாஸ்திரி சேசம்மாள் தம்பதிக்கு மகளாக 1904ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவங்க பிறந்திருக்காங்க. ஓகேவா? இவங்க பிறந்த இடம் வந்து எந்த இடம்னா மதுரை. மதுரையில பிறந்திருக்காங்க. மதுரை ஊர் தெரியுங்களா எல்லாத்துக்கும்? இவரது தந்தை வந்து ஓய்வு பெற்றவர். இவர் தந்தை வந்து அரசாங்க வேலை பார்த்துருக்காங்க. நான் அன்னை பெசன்ட் கதை உங்க எல்லாத்துக்கும் எடுத்திருக்கேன்ல. அன்னை பெசன்ட் ஒன்று ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இது, அது பேர் என்ன பேர் சொன்னோமா, யாருக்கா ஞாபகம் இருக்கா? அன்னை பெசன்ட் ஆரம்பிச்ச ஒரு இயக்கத்துல வந்து இவங்க அப்பா வந்து வேலை பார்த்துருக்காங்க. அரசு அலுவலர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இவங்களோட தொழில் விஷயமா இவங்க வந்து வெளியூர் ஒவ்வொரு நாடுக்கா ஒவ்வொரு ஊர்களுக்கா போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க மதுரையிலேருந்து அடையாறு அப்படி போயிட்டாங்க. அன்னை பெசன்ட் அம்மையார் ஆரம்பிச்சது என்னன்னா பிரம்ம ஞான சபை. இது உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்கோம்னா, பிரம்ம ஞான சபையில இவங்க அப்பாவும் ஒரு மெம்பரா இருந்திருக்காரு. அரசாங்க வேலை பார்த்துருக்காரா. அப்போ இவங்களுக்கு தைரியம் எங்கே இருந்து வந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம ருக்மணி தேவிக்கு தைரியம் எங்கே இருந்து வருது? அன்னை பெசன்ட் அம்மையார் கதை எல்லாத்துக்கும் தெரியுமா? அவங்க நிறைய விஷயத்துல பெண்களுக்கு ஊக்கம் அளிக்கிற மாதிரி பேசியிருப்பாங்களா? அவங்க கூட இருக்கும்போது இவங்க இயற்கையிலே இவங்களுக்கும் தைரியமா இருந்துச்சு. அப்போ வந்து அன்னை பெசன்ட் அம்மையார் இருக்காங்களா, அவங்க இதுல கணக்கு வழக்குகளை பார்க்கறதுக்காண்டி வந்து நம்ம வந்து அருண்டேல் அப்படிங்கிறவர் வராரு. அன்னை பெசன்ட் அம்மையாருக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ வந்து வரும்போது வந்து இவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பழக்கமாகுது. இவங்க அப்பா பேர் என்ன சொன்னேன், நீலகண்ட சாஸ்திரி அப்படி தானே சொன்னேன். அவர் வந்து திடீர்னு இறந்து போயிருந்தாரு. அப்போ அவர் இறந்த உடனே இவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு அருண்டேல் வந்து நல்ல சப்போர்ட்டிங்காக இருக்காரு. அப்போ வந்து அருண்டேலுக்கு வந்து நம்ம வந்து ருக்மணி தேவியை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ இவங்க கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. இவங்க என்னன்னா ஆங்கிலேய மருத்துவர் ஜார்ஜ் அருண்டேல் அவர் பேர் வந்து, அவர் வந்து ஆங்கிலேய மருத்துவர். இவங்க வந்து ஆச்சாரியமான பிராமின்ஸ் குடும்பம் அப்படின்னா குடும்பத்துல ரொம்ப எதிர்ப்பு வருது. இவங்க அவங்கள கல்யாணம் முடிக்கவா வயசு டிஃப்ரென்ஸும் நிறையா இருக்கு. இவங்களுக்கு 16 வயசு தான் ஆகுது, அவங்களுக்கு அதை விட வயசு கூட. அப்போ வந்து முடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நிறைய எதிர்ப்பு வருது. ஆனால் அவ்வளோ எதிர்ப்பு மீறி இவங்க வந்து ஒரு அன்புக்காண்டி இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சோடனே இவங்களும் அதே மாதிரி இந்த பிரம்மஞான சபையை எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து வெளியூர் நாடு வெளியூர்களுக்கெல்லாம் போகிற சந்தர்ப்பம் கிடைச்சிது. ஒவ்வொரு ஊர்களுக்காக சுற்றுப்பயணம் போவாங்கல்ல, அப்போ போகும்போது இதில் வந்து ரஷ்ய கலைஞர் ஒருத்தரை வந்து இவங்க சந்திச்சிருக்காங்க. அவர் பேர் என்ன இதில் போட்டிருக்கேன் பாருங்க, இதா இருக்கலாம், பவ்லோவா அப்படிங்கிறவரை வந்து சந்திச்சிருக்காங்க ரஷ்யாவுக்கு போகும்போது. அந்த நாட்டில் வந்து இந்த ஒரு நடனம் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருக்காங்க. அது வந்து இவங்க படிச்சுக்கிட்டாங்க. யார் வந்து படிச்சுக்கிட்டா, நம்ம ருக்மணி தேவி. அவங்களுக்கு வந்து டான்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அது படிச்சிருக்காங்க. அப்போ இவங்க நிறைய டான்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து இவங்க அப்பா இறக்குறதுக்கு முன்னாடி வந்து சின்ன வயசாக இருக்கும்போது வந்து ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கு இவங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போய் பார்க்க வச்சோடனே அவங்களுக்கு ரொம்ப அது பிடிச்சி போச்சாம். அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. அந்த காலத்தில் வந்து பரதநாட்டியம் ஆடுறவங்க அப்படிங்கிறவங்க யார் தெரியுமாமா? தேவதாசிகள் தெரியுமா உங்களுக்கு? அந்த கதையை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அவங்க மட்டும்தான் பரதநாட்டியம் ஆடணும், வெளி பெண்கள் ஆடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கு. தேவதாசிகள் அப்படின்னா என்னன்னா, ஒரு குழந்தை இதே மாதிரி பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு ஆளானோடனே பொட்டு கெட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டு கெட்டுதல்னா அவங்க கடவுளுக்கு நீ அர்ப்பணிக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வேற மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவாங்க. அந்த ஒரு கொடுமை வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அவங்க மட்டும்தான் இந்த நாட்டியம் ஆடணும். இந்த நாட்டியத்துக்கும் பரதநாட்டியம்னே பேரவே வரவே இல்லை, சதீர் அப்படிங்கிற பேர் தான் இருந்திருக்கு. அப்போ அந்த பெண்கள் மட்டும்தான் இந்த டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி மிஞ்சி ஒட்டி இருந்திருக்கு. அந்த காலத்தில் அப்படி ஒரு கொள்கை இருந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த டான்ஸை ஒருத்தவங்க ஆடும்போது ரொம்ப ஈர்ப்பாயிட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை கற்றுக்கிடணும்னு நினைக்காங்க. அப்போ உங்க குடும்பத்தில் நிறைய பேர் எதிர்க்காங்க. ஆனால் இவங்க கணவர் அம்மா யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை, இவங்களும் சப்போர்ட்டிங்காக தான் இருக்காங்க. மற்றவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்காங்க, ஏன் இந்த டான்ஸாக படிக்கணும்னு சொல்லுதான், அது வந்து அவங்க ஆடுற டான்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஆனால் இவங்க கொள்கையில் உறுதியாக இருந்தாங்க, நம்ம எப்படியாவது இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌரி அம்மா அப்படிங்கிறவங்க கிட்ட வந்து படிக்காங்க. அப்போ என்ன படிக்காங்கன்னு சொன்னால் இந்த பரதநாட்டியத்தை படிக்காங்க. அப்போ பரதநாட்டியங்கிற பேரே வரவே இல்லை, அந்த பேர் வரவே இல்லை. அப்போ இவங்க அதில் படித்து அதுலேயும் இவங்க அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அதுலேயும் அரங்கேற்றம் பண்ணி பெரிய ஆளாக வராங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து பெண் அடிமை முறையில் வந்து இந்த பரதநாட்டியம் அப்படிங்கிறதே என்னதான் இருந்துச்சு, இந்த தேவதாசிகள் ஆடுறது மட்டும்தான் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதை இவங்க மாற்றி இந்த பரதநாட்டிய கலையை வந்து எல்லாருமே படிக்கணும், எல்லா மக்களுமே இந்த பரதநாட்டியத்தை படிக்கணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணி அவங்க கலாச்சேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சென்னையில் ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு அரங்கேற்றம் பண்ணும்போது இவங்களுக்கு வயசு எத்தனை தெரியுமா? 31 வயசுல அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பெண் நினைச்சா எத்தனை வயசுனாலும் சாதனை புரியலாம் அப்படின்னு சொல்லி இவங்க கல்யாணத்துக்கு பிறகு தான் எல்லாமே படிச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு பிறகு தான் பரதம் கற்றுறதுலேருந்து எல்லாமே படிச்சிருக்காங்க. அப்போ வந்து 31 வயசுல இவங்களுக்கு அரங்கேற்றம் நடக்கு. அதே மாதிரி கலாச்சேத்ரா அப்படின்னு சென்னையில் வந்து ஒரு நாட்டியாலயா இவங்க தொடங்கியிருக்காங்க. ஏன்னா உங்களை மாதிரி பிள்ளைங்க நிறைய பேர் வந்து இப்போ படிக்காங்க. சென்னையில் இன்னும் இருக்காது அந்த நாட்டிய பள்ளி, இன்னும் இருக்காது. வந்து இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது முதல்ல 2 பேர் சேர்ந்து தான் ஆரம்பிச்சாங்களாம். இப்போ எண்ணற்ற பிள்ளைங்க வந்து இந்த பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. அப்போ முன்னக்கூட்டி அந்த காலத்தில் முறையில் என்ன இருந்துச்சு, பரதநாட்டியம் அப்படிங்கிறதே ஒரு பேரே இல்லை, சதீர் ஆட்டம் அப்படின்னு தான் இருந்திருக்கு. அது வந்து தேவதாசிகளுக்கு உண்டான ஆட்டம், நம்மளை மாதிரி பெண்கள் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கு. அதை உடச்சி எறிஞ்சு பரதநாட்டியங்கிறது ஒரு கலை, அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுல வந்து இவங்க நல்லா பாடுபட்டு அதை பெரிய லெவலில் கொண்டு போயிருக்காங்க. இவங்க நிறைய விருதுகள் நிறைய வாங்கியிருக்காங்க. இந்த விருதுகள்லாம் அந்த அகாடமி விருது, நிறைய விருதுகள் இவங்க வாங்கியிருக்காங்க.
இப்போ உங்க கணவர் இறந்ததுக்கு பிறகும் இவங்க வந்து இந்த நாட்டியத்திலேயே முழு மூச்சா இருந்து அதுலேயே நிறைய நிறைய இளைய தலைமுறைகளை இவங்க வளர்த்து விட்டுருக்காங்க. அப்போ என்ன நம்ம இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, மன உறுதி இருந்தோம்னா யாருனாலும் என்னன்னாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறது அந்த கதை மூலமாக வருது. ஓகேவா? வணக்கம்.